பெண் தான் பொறுமையின் சிகரமா?
ஓம் சாந்தி. பொறுமை அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தேவையான ஒரு முக்கியமான நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு நிம்மதியாக அமைதியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு குணம். இது வந்து பெண்களிடம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி நம்ம சொல்ல முடியாது. பெண்களிடமும் இருக்குது, ஆண்களிடமும் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம படிச்சிருக்கோம், காந்திஜி எவ்வளோ பெரிய பொறுமை, சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மை இதெல்லாம் நிறைந்தவராக இருந்தார். புத்தா கூட பார்த்தீங்கன்னா அவரும் அப்படிதான், எவ்வளோ பொறுமை, சகிப்புத்தன்மை. ஜீசஸ் கிரைஸ்ட் பார்த்துருக்கோம், அவரும் எவ்வளோ பொறுமை, சகிப்புத்தன்மை. இதெல்லாம் நம்ம ஹிஸ்ட்ரியில் கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கவங்கள கூட நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் வீட்டில் அப்பா, அதாவது ஆண்கள் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதனால இந்த பொறுமைக்கும் இந்த குணத்திற்கும் ஆண் பெண்ணுங்கிற ஒரு ஜெண்டருக்கும் வித்தியாசம் இல்லை. பெண்களுக்குள்ளேயும் இருக்கு, ஆண்களுக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா எல்லா மனிதர்களினுடைய மனித ஆத்மாக்களினுடைய உண்மையான குணம் நம்மளுடைய இன்ஸ்டிங்க்ட் குவாலிட்டிங்கிறான் சொல்லலாம். நம்ம உள்ளுக்குள்ள நமக்குள்ள இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு குணம் தான் பொறுமைங்கிறது. இதை நாம எந்த அளவுக்கு இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து இது ஒரு நல்ல குணம், இதை கடைபிடிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல ஒரு அமைதியை கொண்டு போகலான்னு உணர்ந்தவங்க அதை கடைபிடிக்கிறாங்க. அதனால இது வந்து யாரு நம்ம பெண்களுக்கு அதிகம் இல்லை ஆண்களுக்கு குறைவு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்ப இந்த குணத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடைபிடித்தோம்னா நம்ம அமைதியாக வாழ முடியும். ஓம் சாந்தி.